அப்படி உலகத்தில் எந்த இந்தியனும் வெளிநாட்டில் உயிர் இழக்கக்கூடாது, சஃபர் ஆகக்கூடாதுன்னு மீட்டுட்டு வர்ற ஒரு அரசாங்கம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்தியாவில் பார்க்குறீங்க. நீங்கள் நீங்கள் மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டில் ஒரு ஏர்ஃபோர்ஸ் ஆஃபீஸரை பிடிச்சான் பாகிஸ்தானில். அவனை எப்படி சித்திரவதை பண்ணி கொன்னாங்க அவருக்கா? கண்ணெல்லாம் தோண்டி. அப்போ மன்மோகன் சிங் தான் பிரைம் மினிஸ்டர். பாடியை கொண்டு தூக்கி போட்டு போட்டான், இந்தியன் எல்லையில் போட்டான். மோடி வரும்போதும் அபிநந்தன் ஒரு ஏர்ஃபோர்ஸ் ஆஃபீஸரை கேப்சர் பண்ணான். எப்படி புது மாப்பிள்ளை மாதிரி ஜம்முன்னு வந்தாரா?
இன்னைக்கு வரைக்கும் ஹீரோவை தான் சார் பார்க்குறாங்க எல்லாரும்.
அப்புறம் ஒரு துரும்பு பட்டுச்சு அபிநந்தன் மேலே.
ம் இல்லை.
ஏன் மன்மோகன் சிங் ஆட்சியாக இருந்தால் அவ்வளோ அவ்வளோ இம்சை பண்ணுறான், கொடுமைப்படுத்துகிறான். மோடி ஆட்சின்னா அப்படியே புது மாப்பிள்ளை மாதிரி விட்டுட்டு போகிறான், தொலைச்சிருவாருன்ற பயந்தானே. வித்தியாசம் இருக்கிற ரெண்டு கவர்மெண்ட்டுக்கும். நீங்கள் இலங்கை மீனவர்கள், இலங்கைக்கு தமிழ் மீனவர்கள் திமுக ஆட்சி காங்கிரஸ் ஆட்சியில் எத்தனை பேர் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க தெரியுமா? சுஷ்மா ஸ்வராஜ் அவங்க எதிர்க்கட்சி தலைவர் இருக்கிறப்போ நாங்கள் ராமேஸ்வரத்துக்கு மேடத்தை இன்வைட் பண்ணியிருந்தோம். அங்கே வந்து பெரிய அஞ்சலி கூட்டம், இரங்கல் கூட்டம். எண்ணூறாவது மீனவர் செத்து போனவர். அந்த கூட்டத்துக்கு சுஷ்மா ஸ்வராஜ் வந்தாங்க ராமேஸ்வரம். இப்போ மோடி கவர்மெண்ட் பத்து வருஷம் நடக்குது, ஒரு மீனவன் செத்து போனான்னு ஒரு உதாரணம் சொல்லுங்கள், ஒரு இன்சிடென்ட் சொல்லுங்கள். அதே காங்கிரஸ் ஆட்சி பண்ணால் எண்ணூறு தமிழ் மீனவர்கள் இலங்கை கடற்படையால் சுட்டுக் கொல்லப்படுறாங்க. மோடி ஆட்சி வந்தோடனே ஒன்று கூட இல்லை. என்ன காரணம்? டெல்மி. மோடிடா கவர்மெண்ட், இதுதான் ஆம்பளத்தனம். தொட்டுப்பாரு, அந்த ரியாக்ஷன் இருக்கணுங்க. நீங்கள் இஸ்ரேல்லாம் அப்படி தான். உலகத்தில் எந்த போனாலும் ஒரு இஸ்ரேலுக்கு ஏதாவது பிரச்சனைனா, உங்களுக்கு அமெரிக்காவில் என்ன பண்ணிட்டான், ஒரு இஸ்ரேல் டூரிஸ்ட் வந்து அமெரிக்காவில் போய் ஹோட்டல் தங்கியிருக்கான். ஹோட்டல் ரூம் ஏதோ பிரச்சனை, நடுராத்திரியில் உள்ளே புகுந்து அந்த ஹோட்டல் ஓனர் அவங்கெல்லாம் சொல்லி இஸ்ரேலியை பிடிச்சி வெளியில் கதவை தள்ளி பெட்டியில் லக் லக்கேஜெல்லாம் தூக்கி எரிஞ்சிட்டாங்க. யார் மேலே தவறு யார் மேலே நியாயம் எனக்கு தெரியாது, பட் it happened. மறுநாள் பெரிய செய்தி ஆயிடுச்சு. அது ஒரு இஸ்ரேலியா அமெரிக்காவில் ஹோட்டலில் இந்த மாதிரி மிஸ்ஹேண்டில் பண்ணிட்டாங்க, தூக்கி பெட்டியில் அடிச்சிட்டாங்கன்னு. அன்றைக்கி ஈவினிங் என்ன தெரியுமா நடந்துச்சு? என்டையர் இஸ்ரேலில் உள்ள அத்தனை அமெரிக்கன் டூரிஸ்டுகளுக்கும் லாட்ஜில் தங்கியிருக்கெல்லாம் அதெல்லாம் கேன்சல் பண்ணி ரோட்டில் போடான்னு நினச்சிட்டோம். ஒரு ஐநூறு அறநூறு அமெரிக்கன்ஸ் தெருவில் வந்து தெருவில் வந்து படுத்து கிடந்தான். ஒரு ரூம் கூட கிடைக்கல.
ம்
நீ ஒருத்தர் மேலே கை வச்சா அமெரிக்கன் அத்தனை பேர் ரூம் காலி பண்ணுவேன்னு சொன்னான். எப்படி? அப்போ இஸ்ரேல்காரன் வெளியில் உலகத்தில் எங்கே போனாலும் உனக்கு மரியாதை இருக்கும்ல, நம்ம தொட்டோம்னா அங்கே ரியாக்ஷன் இருக்கும்னு இருக்கும்ல.
ம்
அதுதான் மோடி. இப்போ மாலத்தீவுக்காரர் என்ன பண்ணா, இந்தியா நாத்தம் எடுத்த நாடு, அழுக்கு நாடு என்னென்னமோ பேசினா. மினிஸ்டர் மூணு மினிஸ்டர் பேசினானுங்க. எனக்கு என்னாச்சு? எல்லா புக்கிங் கேன்சல். இன்னைக்கு Maldives is bleeding. Indian tourism இல்லைன்னா எங்கே இருக்குது மாலத்தீவு? எல்லாம் லட்சத்தீவு போயிட்டான். அவன் லட்சத்தீவு தானே வளர்க்குறோம், நம்ம போய் நம்ம மாலத்தீவு வளர்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லையா?
சீனாவோட காலில் விழுந்து கிடக்கிறவனுக்கு நாம ஏன் போய் ஹெல்ப் பண்ணணும்?
இதுதான் சொன்னேன்.
தேவையில்லை.